அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்று மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் கணித்துள்ளது. ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் என்று அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதன் மூலம் இந்தியா நேரடியாக பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்துள்ள எச்சரிக்கையில், நாங்கள் விரைவில் பரஸ்பர கட்டணங்கள் அறிவிப்போம். ஏனென்றால் அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான். விஷயம் மிகவும் எளிமையானது. இந்தியா அல்லது சீனா அல்லது வேற எந்த நாடாக இருந்தாலும் சரி, நாடு எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன கட்டணம் வசூலித்தாலும் நாங்கள் நியாயமாக இருக்க விரும்புகிறோம். நாங்களும் அதே கட்டணம் வசூலிப்போம். அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்று மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் கணித்துள்ளது. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் இதனால் நான்கு சதவீதம் ஏற்றுமதி சரிந்துள்ளது என்று மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வருடம் மட்டும் சுமார் ஏழு பில்லியன் டாலர் சரிவு இந்தியாவிற்கு ஏற்படும் என்று இந்த கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரஸ்பர வரிகளை விதிக்கும் அதிபர் டொனால்டு ட்ரம்பின் திட்டத்தால் இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள்தான் அதிக ஆபத்துகளை சந்திக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் மார்கன் ஸ்டான்லி, நோமுரா ஹோல்டிங்ஸின் ஆகியோர் எச்சரித்துள்ளனர். இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கின்றன. பத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் வரை பல பொருட்கள் மீது இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது வரி விதிக்கின்றன. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக இதே அளவிலான வரிகளை இந்தியா தாய்லாந்து மீது அமெரிக்கா விதிக்கும். இப்போது பத்து சதவீதத்துக்கும் கீழ்தான் இந்தியா தாய்லாந்து பொருட்கள் மீது அமெரிக்கா வரி விதிக்கிறது. அமெரிக்கா இறக்குமதிகளுக்கு இந்தியா விதிக்கும் சராசரி வரி விகிதம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கும் வரியை விட பத்து சதவீத புள்ளிகளுக்கும் அதிகமாகும். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு காரணமாக இந்தியா தாய்லாந்து பொருட்களின் விற்பனை குறையும். இதனால் இப்போதுதான் ஏற்றுமதியில் வேகம் எடுக்கும் இரண்டு நாடுகளும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். நாங்கள் மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இறக்குமதி ஏற்றுமதி வரியில் ட்ரம்ப் கண்டிப்பானவர். இந்தியா இறக்குமதி வரியை குறைக்கவில்லை என்றால் ட்ரம்ப் வரியை ஏற்றுவார். இதனால் இந்தியாவில் பொருட்களின் விலை உயரலாம். ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் என்று அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதன் மூலம் இந்தியா நேரடியாக பாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் வருடத்திற்கு சுமார் ஏழு பில்லியன் இழப்பு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வருடா வருடம் இந்தியாவிற்கு இழப்பு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் வர்த்தக போர் காரணமாக மிகவும் பாதிக்கப்படக்கூடியவை ரசாயனங்கள், உலோகப் பொருட்கள் துறை, நகைகள் துறை மற்றும் ஆட்டோமொபைல் துறை, மருந்தகங்கள், உணவுப் பொருட்கள் துறை ஆகியவை. முக்கியமாக ரசாயனங்கள், உலோகப் பொருட்கள் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும். இந்தியாவிலிருந்து செய்யப்படும் ஆட்டோமொபைல் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும். இந்த ஏற்றுமதி பதினைந்து சதவீதம் வரை பாதிக்கும். மருந்து ஏற்றுமதி முப்பத்தைந்து சதவீதம் வரை குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் பிரதமர் மோடி சந்திப்பு நடத்திய நிலையில் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை இந்தியா குறைக்க தொடங்கியுள்ளது. அமெரிக்கா இந்தியாவின் வரி விதிப்பை விமர்சனம் செய்த நிலையில் இந்தியா வரியை குறைக்க தொடங்கியுள்ளது.
போர்பன் விஸ்கி மீதான வரியை இந்தியா நூற்று ஐம்பது சதவீதத்தில் இருந்து நூறு சதவீதமாக குறைத்துள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு, குறிப்பாக மதுபானத்துறையில் இந்தியாவின் நியாயமற்ற வரிகளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. போர்பன் விஸ்கியின் அடிப்படை சுங்கவரி இப்போது ஐம்பது சதவீதமாகவும் கூடுதலாக ஐம்பது சதவீதம் வரியுடன் மொத்தம் நூறு சதவீதமாகவும் அமைக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்தது. இதற்கு முன்பு இந்த இறக்குமதிகளுக்கு நூற்று ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த வரி குறைப்பு போர்பனுக்கு மட்டுமே பொருந்தும். மற்ற மதுபான பொருட்களுக்கான கட்டணங்களில் எந்த மாற்றமும் இல்லை. அவற்றிற்கு தொடர்ந்து நூற்று ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படும்.